என்னடா விளையாடுறீங்க? இந்திய டீம்ல என்னதான் நடக்குதுன்னு யாருக்காவது தெரியுமா? சவுத் ஆப்பிரிக்கா கூட சூப்பர் 8ல மோத போறோம். ஆனா இங்க இருக்கிற கூத்து இருக்கே, அப்பாடா. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் அந்த மொக்கையான பிளேயிங் 11ல என்னென்ன கிறுக்குத்தனமான மாற்றங்கள் வரப்போகுதுன்னு உங்களுக்கு புரியும். என்ன மக்களே, சவுத் ஆப்பிரிக்காவை வச்சு செய்ய நம்ம டீம் ரெடியா, இல்ல மறுபடியும் சொதப்ப போறாங்களா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல வந்து கொட்டுங்க. முதல்ல நம்ம பவுலிங் கோச் Morne Morkel என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். பிரஸ் கான்பரன்ஸ்ல வந்து தத்துவம் பேசுறாரு மனுஷன். எல்லாரும் கேட்கிற ஒரே கேள்வி, அந்த அபிஷேக் சர்மா என்னதான் பண்ணிட்டே இருக்காரு? 3 வாட்டி டக் அவுட் ஆயிருக்காரு, அதுவும் இந்த T20 world கப்ல. அவரை தூக்கிட்டு சஞ்சு சாம்சனை உள்ள போட போறீங்களான்னு கேட்டா மோர்கல் என்ன சொல்றாரு தெரியுமா? அதெல்லாம் ஒன்னும் பேசலையாம். அபிஷேக் சர்மா 0ல அவுட் ஆகிறத பத்தி ட்ரெஸ்ஸிங் ரூம்ல யாரும் கவலைப்படவே இல்லையாம். என்னங்கடா இது புது கதையா இருக்கு? அவர் வேர்ல்டு கிளாஸ் பிளேயராம். முதல் பால்ல 6 அடிச்சா கை தட்டுவாங்களாம், அவுட் ஆயிட்டா நோ ப்ராப்ளம்னு சொல்லிடுவாங்களாம். அவருக்கு முழு சுதந்திரம் கொடுத்திருக்காங்களாம். பெரிய மேட்ச்ல அவர் ரன் அடிப்பாருன்னு இவங்க இன்னும் கனவு கண்டுட்டு இருக்காங்க. நெட்ஸ்ல ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறாராம். பாப்போம் இவர் என்னத்தை கிழிப்பாருன்னு. அப்புறம் அந்த கேட்ச் விடுற மேட்டர் இருக்கே, ஐயோ ஐயோ, இந்த T20 world கப்ல இது வரைக்கும் 8ல இருந்து 9 கேட்சுகளை நம்ம பசங்க கோட்டை விட்டுருக்காங்க. கையில வெண்ணையை வச்சுக்கிட்டா மேட்ச் விளையாடுறீங்க. இதை பத்தி கேட்டா நாங்க பீல்டிங்ல ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றோம், பசங்க வேர்வையை சிந்துடுறாங்கன்னு கோச் கதை விடுறாரு. சூப்பர் 8ல கேட்ச் பிடிக்கலன்னா அப்புறம் பெட்டி படுக்கையை கட்ட வேண்டியதுதான். சவுத் ஆப்பிரிக்கா கூட விளையாடும் போது கண்ணும் காதும் திறந்து வச்சுக்கணும்னு இப்போதான் இவருக்கு ஞானோதயம் வந்திருக்கு. அவங்க டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் பயங்கர ஃபார்ம்ல இருக்காங்க. அவங்கள சீக்கிரம் அவுட் பண்ண இவங்க பிளான் போடுறாங்களாம். ஒரு படி முன்னாடி இருக்கணுமா, முதல்ல உருப்படியா ஒரு கேட்ச் பிடிங்கப்பா. இன்னொரு காமெடி என்னன்னா, Shivam Dube பத்தி மனுஷன் திடீர்னு பவுலிங்ல மிரட்டுறாரே, அது எப்படின்னு கேட்டா நாங்க அவருக்கு கான்பிடன்ஸ் கொடுத்துட்டோம்னு சொல்றாங்க. துபாயில் அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்களாம். கேப்டனும் மேனேஜ்மெண்ட்டும் பின்னாடி நிக்கிறோம்னு சொன்ன உடனே அவர் அப்படியே பெரிய பவுலர் ஆயிட்டாராம். அவர்கிட்ட நிறைய ஸ்கில்ஸ் இருக்கான், வேரியேஷன்ஸ் இருக்கான். இதையெல்லாம் இவ்வளவு நாள் எங்கே வச்சிருந்தாருன்னு தெரியல. அப்புறம் ஸ்பின்னர்கள் கதைக்கு வருவோம். வருண் சக்கரவர்த்தி தான் இப்போ நம்ம கோடுகாய் ஆம்ப, அதாவது கண்ணை மூடிக்கிட்டு அவரை நம்பலாமா? சில நேரத்துல ப்ரெஷர்ல நிறைய ட்ரை பண்ணி சொதப்புறாரு. ஆனா அவர் வீடியோ எல்லாம் பார்த்து ரொம்ப ஸ்மார்ட்டா படிக்கிறாருன்னு சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. சூப்பர் 8ல அவர் மேட்சை மாத்துவாருன்னு நம்புறாங்க. அதே மாதிரி வாஷிங்டன் சுந்தர தூக்கிடுவாங்கன்னு பேச்சு போச்சு. ஆனா மோர்கல் என்ன சொல்றாருன்னா, சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக விளையாட இதுதான் அவருக்கு சரியான வாய்ப்பாம். அப்போ வாஷிங்டன் சுந்தரும் அபிஷேக் சர்மாவும் கன்ஃபார்மா விளையாடுறாங்கன்னு சொல்லாம சொல்லிட்டாரு. இப்போதான் மேட்டரே வருது. அந்த பிளேயிங் 11ல ஒரு பெரிய இடி காத்திருக்கு. சவுத் ஆப்பிரிக்கா கூட நடக்கிற மேட்ச் 2026வது வருஷம், சாரி வர்ற 22ஆம் தேதி அகமதாபாத் நரேந்திர மோடி ஸ்டேடியத்துல நடக்குது. இந்த மேட்ச்ல 3 உருப்படாத பிளேயர்ஸை தூக்கிட்டு 3 சாம்பியன்ஸை உள்ள கொண்டு வர போறாங்களாம். நமக்கு 3 மேட்ச் இருக்கு. சவுத் ஆப்பிரிக்கா, அப்புறம் 26ஆம் தேதி ஜிம்பாப்வே, கடைசியா மார்ச் 1ஆம் தேதி இண்டீஸ் கூட. இந்த 3 டீமும் இது வரைக்கும் தோக்கவே இல்லை. அதனால நம்ம டீம்ல லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் வேணும்னு ஒரு பிளான் போடுறாங்க. நம்ம டாப் 7 பேட்ஸ்மேன்கள்ல 5 பேர் லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன்களா இருக்காங்க. அதனால பேலன்ஸ் பண்ண ஒருத்தரை தூக்க போறாங்க. அந்த ஆடு யாருன்னா திலக் வர்மா இந்த T20 world கப்ல அவர் ரொம்ப ஸ்லோவா விளையாடுறாரு. பழைய திலக் வர்மாவை பார்க்கவே முடியல. அவருக்கு பதிலா சஞ்சு சாம்சனை உள்ள கொண்டு வர போறாங்க. அப்போ சஞ்சுவும் அபிஷேக்கும் ஓப்பனிங் பண்ணுவாங்க. மூணாவது இடத்துல ஈஷான் கிஷன், நாலாவது இடத்துல சூர்யா வருவாரு. அப்புறம் 5ல ஒரு லெஃப்ட், 6ல ஒரு ரைட்னு ஹர்திக் பாண்டியா வருவாரு. 7ல அக்சர் பட்டேல் இல்லைன்னா ரிங்கு சிங் வருவாங்க. அப்புறம் இன்னொரு ஷாக் என்னன்னா, அக்சர் பட்டேல் போன மேட்ச் விளையாடல, இந்த மேட்ச் அவர் வருவாரு. குல்தீப் யாதவும் உள்ள வர்றாரு. அப்ப யாரு வெளியே போவா? வேற யாரு? நம்ம வாஷிங்டன் சுந்தர் தான். நெதர்லாந்து மாதிரி ஒரு மொக்க டீம் கூட 4 ஓவர் போட்டு ஒரு விக்கெட் கூட எடுக்காம ரன்களை அள்ளி கொடுத்தாரு பாருங்க. அங்கே அவர் சீட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஃபாஸ்ட் பவுலிங்ல Jasprit Bumrah ஒருத்தர் தான் இருப்பாரு. அவருக்கு துணையா சிவம் துபேயும் ஹர்திக் பாண்டியாவும் போட்டுப்பாங்க. ஸ்பின்ல அக்சர் பட்டேல், Varun Chakravarthy, குல்தீப் யாதவ்னு 3 பேர் இருக்காங்க. போதாததுக்கு பார்ட் டைம் பவுலரா அபிஷேக் சர்மாவும் ஆங்கர் சிங்கும் இருக்காங்க. மொத்தம் 7-8 பவுலிங் ஆப்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இந்த டீமை பாருங்க. அபிஷேக் சர்மா, ஈஷான் கிஷன், திலக் வர்மா இல்லைன்னா சஞ்சு சாம்சன், சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, Shivam Dube, ரிங்கு சிங், அக்சர் பட்டேல், Varun Chakravarthy, குல்தீப் இல்லைன்னா சுந்தர், அப்புறம் கடைசியா Jasprit Bumrah. என்ன பாஸ், இந்த டீம் செட் ஆகுமா இல்ல பழைய டீமே பரவாயில்லையா? ஈஷான் அபிஷேக் ஓப்பனிங் பண்ணி திலக் வர்மா மூணாவது இடத்துல வந்து அந்த டீம் தான் பெஸ்ட்னு உங்களுக்கு தோணுதா? எதுவா இருந்தாலும் மனசுல வச்சுக்காம கமெண்ட்ல அடிச்சு விடுங்க. சவுத் ஆப்பிரிக்காவை தும்சம் பண்ணி செமிஃபைனலுக்கு பக்கத்துல போவோமான்னு பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். நன்றி.